அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். என் பெயர் சே ரீனுமதி. நான் 6ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அறிவியலின் அபாயம் உணர்வோம். நெருப்பை தொட்டால் சுடும் என்பதால் நாம் தொடுவதில்லை. அது போலவே நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் அறிவியல் உபகரணங்களும் கண்டுபிடிப்புகளும் நமக்கு தெரியாமலே நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருகின்றன. அதாவது அறிவியலின் நன்மைகளை மட்டும் பார்க்கும் நாம் அறிவியலின் தீமைகளையும் கண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பாதுகாப்பான முறையில் பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக நாம் அன்றாடம் தவறாமல் 3 லிட்டர் தண்ணீராவது பருக வேண்டும். தண்ணீர் அருந்துவதால் மனித உடலுக்கு நன்மையை பயக்கும், ஆற்றலை அளிக்கும். ஆனால் நவீன மயம் என்று நாம் பருகும் RO குடிநீர் ஆனது உடலுக்கு ஆற்றலை வழங்குவது இல்லை. மாற்றாக மனித உடலால் உள்ள ஆற்றலை அழித்து மனிதனை நோயாளிகளாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இது WHO உலக சுகாதார நிறுவனத்தால் கூறப்பட்டு நிரூபிக்கப்பட்ட உண்மை. இது எத்தனை பேருக்கு தெரியும்? எனவே தண்ணீரை இயற்கையான முறைகளில் தூய்மையாக்கி பயன்படுத்துவதே சிறந்த தீர்வு. அது மட்டுமல்ல, இன்னும் நாம் பலவித உதாரணங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம். தொலைபேசியில் புற்றுநோய், உடல் சோர்வு, LED விளக்கு விணுக்கள், கண் பாதிப்புகள் ஏற்படும். எனவே அறிவியல் பயன்பாட்டின் தீமைகளை உணர்ந்து பாதுகாப்பான முறையில் பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.